இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இரட்டை குழல் துப்பாக்கியில் காற்று வரும் போகும், அது என்ன? சரியான பதில் மூக்கு. காணாமல் பூ பூக்கும், கண்டு காய் காய்க்கும், அது என்ன? சரியான பதில் அத்தி. நீரிலே கொண்டாட்டம், நிலத்திலே திண்டாட்டம், அது என்ன? சரியான பதில் மீன். ஆட்டிவிட்டால் ஆடுவான், ஆட்டாவிட்டால் தொங்குவான், அவன் யார்? சரியான பதில் ஊஞ்சல். அவனை புரட்டி பார்த்தால் அர்த்தங்கள் ஆயிரம், அவன் யார்? சரியான பதில் அகராதி. உறையில் உறங்குவான், உயிரை பறிப்பான், அவன் யார்? சரியான பதில் வாள். மழை நேரத்தில் வெட்ட வெளியில் மின்னும் விளக்கு, அது என்ன? சரியான பதில் மின்னல். மண்ணெடுத்து கூடு கட்டும், மரமரித்து உயிர் வாழும், அது என்ன? சரியான பதில் கரையான். விருந்துக்கு அழைத்து விதியை முடிப்பான், அவன் யார்? சரியான பதில் எலிப்பொறி. எலும்பில்லாத மனிதன் கிளையில்லாத மரத்தில் ஏறுகிறான், அவன் யார்?
சரியான பதில் பேன். குளிருக்கு கல்லாவான், அனலுக்கு தண்ணீராவான், அவன் யார்? சரியான பதில் பனிக்கட்டி. விரல் பிடித்த வெள்ளை பொடி வீதியெல்லாம் அலங்காரம், அது என்ன? சரியான பதில் கோலப்பொடி. உடைக்க முடியாத ஓட்டிற்குள் ஒளிந்திருப்பான் கள்ளன், அவன் யார்? சரியான பதில் ஆமை. காலையில் உறவாடி வருவான், மாலையில் பறந்தோடி போவான், அவன் யார்? சரியான பதில் சூரியன். வேலியில் குடியிருப்பான், ஆறடி நீளம் நாக்கை கொண்டிருப்பான், அவன் யார்? சரியான பதில் ஓணான். பத்து திங்கள் இருட்டறையில் இருந்தவன் விடுதலையானதும் அழுகிறான், அவன் யார்? சரியான பதில் குழந்தை. தச்சர் கொத்தனார் செய்யாத தேர் தானே கிளம்பும் சித்திரத்தேர், அது என்ன? சரியான பதில் புற்று. கையால் இழுத்தால் அசையும் நாக்கு கணீரென்று அனைவரையும் அழைக்கும், அது என்ன? சரியான பதில் மணியோசை. வயிறு நிறைய தின்றால்தான் நிமிர்ந்து நிற்பான், அவன் யார்?
சரியான பதில் கோணிப்பை. பூட்டு இல்லாத பெட்டியை திறக்கலாம், ஆனால் மீண்டும் பூட்ட முடியாது. அது என்ன? சரியான பதில் தேங்காய். பள்ளிக்கு போனாலும் பாடம் படிக்க மாட்டான், ஆனால் சரியாக கணக்கு சொல்லுவான். அவன் யார்? சரியான பதில் கணிப்பான். தேவைப்படும் போது பையை நிரப்பலாம், ஆனால் தேவைக்கு மேலே பையை நிரப்ப முடியாது. அது என்ன? சரியான பதில் வயிறு. பறக்கும் வண்ணப்பட்டு வாடுமாம் மற்றவர்கள் கைப்பட்டு. அது என்ன? சரியான பதில் பட்டாம்பூச்சி. ஒரே வயிற்றில் பிறந்தாலும் ஒரு பிள்ளை ஓடுவான், மற்றவன் நடப்பான். அது என்ன? சரியான பதில் கடிகார முட்கள். அடித்தால் வலிக்கும், கடித்தால் இனிக்கும். அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறொரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.